மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மரியின் வழியில் இயேசுவிடம் கொண்டு செல்லும் மாதா தொலைக்காட்சிக்கும் 10 ஆண்டுகளாக தொலைக்காட்சி வழியாக இறையாட்சியை பரப்புகின்ற மாதா தொலைக்காட்சிக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வாரம் puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் திரு.கஸ்மீர் ரோச் அவர்கள். சகோதரர் அவர்கள் சென்னை சின்னமலை பகுதியை சார்ந்தவர்கள். உவரி, தூத்துக்குடி மறை மாவட்ட உவரியை சொந்த ஊராக கொண்டிருந்தாலும் பல ஆண்டுகளாக சின்னமலை பகுதி வாழக்கூடியவர். கத்தோலிக்க திரு அவை மீது அளவு கடந்த பற்று கொண்டிருப்பவர். கத்தோலிக்க நம்பிக்கை, கத்தோலிக்க கொள்கைகளை கடைபிடிப்பதிலே பற்று கொண்டிருக்கக்கூடியவர். இன்னுமாக பங்கு நிகழ்வுகளிலே தன்னை முழுமையாக உட்படுத்தி கொண்டு பங்கினுடைய வளர்ச்சிக்காக பங்கு தந்தையோடு இணைந்து பயணிப்பவர்கள். பங்கு பேரவை, பங்கு அர்ப்பணி பேரவை, இது போன்ற பல்வேறு அமைப்புகளிலே முழுமையாக செயல்படக்கூடியவர். ஏற்கனவே இறை துளிகள் என்ற நூல் வழியாக மாதா தொலைக்காட்சியில் அறிமுகமானவர். அதாவது தான் பல்வேறு திருப்பலிகளிலே அருட்தந்தையரிடம் கேட்ட மறையுரைகளை மையமாக கொண்டு அதை உள்வாங்கி அதன் வழியாக சிறிய சிறிய கருத்துக்களிலே அந்த இறை துளிகள் என்ற நூலில் கவிதைகளை படைத்திருந்தார். இப்பொழுது படைத்திருக்கிற வளனாருக்கு வாழ்த்து 500 என்கிற இந்த நூலானது 2024வது ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலில் மிக அருமையாக புனித வளனாரின் வாழ்வியல் நிலைப்பாடுகள், இடைவிடா ஜெபித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், ஆற்றுப்படுத்துதல், கலங்காதிருத்தல், விட்டு கொடுத்தல், பேணி காத்தல், உறுதியோடு உழைத்தல், பயனுறு மனிதமாதல் என பல்வேறு நிலைகளை 500 வாக்கியங்களிலும் வளனாரின் படங்களாலும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இந்த நூல். இந்த நூலுக்கு ஆசியுரை வழங்கியிருக்கக்கூடிய இவருடைய பங்குத்தந்தை அருள்முனைவர் ஜோ பாலா அவர்கள், இவரின் எண்ணத்தில் உருவான சின்னமலை சிங்காரத்தாயின் மன்றாட்டு மாலை இந்த திருத்தல மக்கள் அனைவரின் பாராட்டை பெற்றது என்று சொல்லியிருக்கிறார். இன்னுமாக புனித சூசையப்பரை வாழ்த்தி 500 வாக்கியங்களில் வார்த்தை சரம் தொடுத்து வடித்திருக்கும் வளனாருக்கு வாழ்த்து 500 என்ற புதிய முயற்சிக்கு ஆசியளித்து அவரை வாழ்த்துகிறேன் என்று அவருடைய பங்குத்தந்தை வாழ்த்தியிருக்கிறார். இந்த நூலினுடைய சிறப்பு எழுத்தாளருடைய மைத்துனர் அருட்தந்தை மகேஷ் அவருடைய குருத்துவ அருட்பொழிவு வெள்ளி விழா நினைவாக இந்த நூல் வெளிவருகிறது. எழுத்தாளர் அவர்களை மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி ஃபாதர்.
வளனாருக்கு வாழ்த்து 500 மிக அருமையான ஒரு அட்டைப்படம், பல வண்ண புகைப்படங்கள், அரிய புகைப்படங்கள், வளனாரை பற்றிய புகைப்படங்களோடு இந்த வளனாருக்கு வாழ்த்து 500 என்ற நூலை படைத்திருக்கிறீர்கள். இந்த நூல் உருவானதற்கான நோக்கம், இதனுடைய அந்த இன்ஸ்பிரேஷனை சொல்லுங்களேன்.
மீண்டுமாக எனக்கு இந்த வாய்ப்பை தந்த தந்தை அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வளனாருக்கு வாழ்த்து 500 அப்படின்றது ஏற்கனவே நான் சூசையப்பர் மேலே ரொம்பவும் எனக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு பற்று பாசம் உண்டு. ஒரு குடும்ப தலைவர்னால் எப்படி இருக்கணும் அப்படின்றது அவருடைய எனக்கு ஒரு முன்மாதிரியாக எனக்கு நான் எப்பவுமே எடுத்துக்குவேன்.
சரிங்க சார்.
இந்த வளனாருக்கு வாழ்த்து 500ன்ற இந்த புத்தகம் எழுதுறதுக்கு முதல் காரணம் வந்து சொல்லப்போனால், ஏற்கனவே ஒரு சிங்காரத்தாய்க்கு புகழாயிரம் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன்.
ம்
இந்த சிங்காரத்தாய்க்கு புகழாயிரம் அப்படின்னு அந்த புத்தகத்தில் மாதாவை 1000 முறை வாழ்த்தியிருக்கிறோமே, நம்ம சூசையப்பருக்கு ஒரு 500 முறையாவது வாழ்த்துவோம்.
ம்
ஏன்னா ஒரு விவிலியத்தில் ஒரு மறைந்தும் வாழ்ந்த மாபெரும் புனிதர் அப்படின்றதுனால சூசையப்பருக்கு ஒரு 500ஆவது எழுதுவோமே அப்படின்றது எழுத தொடங்கினேன் ஃபாதர்.
ம் சரிங்க சார். ம்
இதில் இன்னொரு ஒரு எனக்கு மனதுக்கு பிடித்தது என் மைத்துனர், என்னோட மைத்துனர் 25ஆம் ஆண்டு விழாவில்.
அதுக்கு முன்னாடி இதுன்னா சிங்காரத்தாய்க்கு புகழாயிரம் என்கிற இந்த நூலில் இந்த மாதாவை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஃபாதர்.
இது மன்றாட்டு மாலைக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது?
பங்குத்தந்தை அதிபர் ஃபாதர் ஜோபாலா அவர்கள் நான் இந்த மாதிரி நிறைய வாழ்த்துறை எழுதுறது, நிறைய ஃபாதர்களுக்கு அவங்க இந்த பங்குலேருந்து அடுத்த பங்குக்கு போகும்போது அவங்களுக்கு வாழ்த்துறை எழுதுறதெல்லாம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபாதர் வந்து இந்த மாதாவுக்கு எழுதுகிற இந்த நான் எழுதுறதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்புறதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருந்து, இந்த சின்னமலை மாதாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு மன்றாட்டு மாலை இல்லை, நீங்கள் அதை கொஞ்சம் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதாவுக்கு எழுதுனாங்க.
ம்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சின்னமலை சிங்காரத்தாய் நம்ம ஆரோக்கியத்தாய்ன்ற ஒரு தாரக மந்திரத்தை புதிதாக உருவாக்கியிருக்காங்க ஃபாதர். அந்த சிங்காரத்தாய்ன்ற வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஈர்த்தது அந்த வார்த்தை.
ம்
அதனால் வந்து இந்த சிங்காரத்தாய்க்கு புகழாயிரம் அப்படின்ற தலைப்பில் எழுத தொடங்கினேன். அதுக்கு முன்னாலேயே நான் வந்து ஒரு 500 வார்த்தைகள் எழுதிக்கிட்டு வந்தேன். அதில் வந்து இந்த நேரத்தில் ஒரு சகோதரர் BM Lawrence அவர் தான் எனக்கு இது இன்ஸ்பிரேஷன்.
ம்
இதை வந்து இந்த மாதிரி எழுதுங்க, நம்ம ஒரு யூடியூப்பில் நம்ம பாடலாக போடலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த 500 வரைக்கும் எழுதுனதுனால இன்னும் ஒரு 500 கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மாதாவை வந்து நிறைய இடங்களில் வர்ணிச்சிருக்கோமே தவிர, ஆனால் ஒரு அவங்களுடைய இளமை பருவம், அவங்க ஆம் என்று சொன்ன அந்த பருவம், அப்படி தனித்தனியாக இருக்காது. இது ஒரு கோர்வையாக இல்லாமல் ஒரு கதம்ப மாலையாக இருக்கும்.
ஓகே.
ஒரு கதம்ப மாலையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு சூழல்களில் வளர்ந்த மலர்கள், பல்வேறு நீளங்களில் இருக்கிறவங்க, பல்வேறு வாசம் திரவியங்கள். அப்படி இந்த புத்தகத்தை படிக்க தொடங்குனீங்கன்னா ஒரு கதம்பமாக இருக்கும்.
ம்.
அந்த ஒரு அதனால என்னுடைய எண்ணுரையிலையும் போட்டிருக்கேன் நான்.
சரிங்க சார். சிங்காரத்தாய்க்கு புகழ் 1000 என்று மாதாவுக்கு புகழ் 1000 படைத்த பிற்பாடு ஏன் சூசையப்பருக்கும் ஒரு நூல் படைக்கக்கூடாது என்கிற நோக்கத்தில் தான் இந்த வளனாருக்கு வாழ்த்து 500 என்கிற புத்தகத்தை படைத்திருக்கிறீர்கள்.
ஆமாம் ஃபாதர்.
இந்த நூலை பற்றி சொல்லுங்களேன்.
வளனாருக்கு வாழ்த்து 500. இப்போ மாதாவுக்கு நான் எழுதும் பொழுது இது கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நாட்கள் ஆனது எனக்கு இதை மாதாவுக்கு எழுதும் பொழுது.
ம்.
ஏன்னா ஆனால் அந்த வளனாருக்கு வாழ்த்து 500 அப்படின்ற இந்த புத்தகத்தை எழுத போகும்போது எனக்கு ரொம்பவே மிக குறுகிய காலத்தில் எழுத முடிந்தது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து அகர வரிசையில் இருக்கும் ஃபாதர். அ ஆ இ அப்படியே தொடர்ந்து போயிருக்கும்.
சரிங்க. ஓகே.
அப்புறம் மெய் எழுத்துக்களில் கூட எழுதக்கூடிய துவக்க நிலையில் இருக்கிற எல்லா விதமான மெய்யெழுத்துக்களையும் வச்சு இதை நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
ஒவ்வொரு பக்கத்துலேயும் 10 10 வரிகள் இருக்கும். அந்த மாதிரி இதை எழுதி முடித்தேன் ஃபாதர். இது மாதாவுக்கு எழுதுனதுனால சூசைப்பருக்கு நம்ம எழுதணும் அப்படின்ற ஒரு தூண்டுதல் எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது.
ஓகே. இந்த நூலினுடைய சிறப்பாக நான் பார்ப்பது அரிய புகைப்படங்கள். ஒவ்வொரு பக்கத்துலேயுமே ஒரு புகைப்படம் இருக்கிறது. வழக்கமாக சூசையப்பர் குழந்தை இயேசுவை ஏந்திய வண்ணமாக அன்னை மரியோடு இருந்த புகைப்படத்தை தான் பொதுவாக பார்த்திருக்கிறோம்.
ஆமாம் ஃபாதர்.
இந்த நூலில் நிறைய புகைப்படம், குழந்தை இயேசுவை சூசையப்பர் தூக்கி வைத்திருப்பது போல, குழந்தை இயேசுவுக்கு முத்தம் கொடுப்பது போல, அடுத்ததாக குழந்தை இயேசு தன்னுடைய அப்பாவோடு சேர்ந்து வேலை செய்வது போல நிறைய புகைப்படங்கள் இருக்கிறது. இப்பொழுது முதல் பக்கம், பக்கம் 1, வளனாருக்கு வாழ்த்து 500 என்று ஆரம்பித்து அந்த ஆவுல தொடங்கக்கூடிய அந்த கவிதையை, அந்த புகழஞ்சலியை வாசிங்களேன்.
ஆமாம் ஃபாதர். ஆமாம். அற்புதமாய் திருக்குடும்பத்தை பாதுகாத்தவரே, அறிவு கெட்டாத மறையுண்மையை நம்பியவரே, அச்சமோ நடுக்கமோ இன்றி இறை வழியில் பயணித்தவரே, அகிலம் உண்டாக்கியோனை திருமடியில் கிடத்தியவரே. இப்போ இந்த இடத்துல வந்து அகிலம் உண்டாக்கியோனை திருமடியில் கிடத்தியவரே அந்த ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு தான் அந்த படத்தில் போட்டிருக்கேன் ஃபாதர்.
அந்த படத்தினுடைய விளக்கம் இந்த 10 வரிகளுக்குள் இருக்கிறது.
ஆமாம், அந்த அந்த இந்த வரிகளில் ஒரு படம் வந்து ஒரு வரியில் அந்த படத்துடைய விளக்கம் இருக்குது.
ஒரு வரி.
இல்லை எப்படி எடுத்துக்கலாம், இந்த வரிகளில் இந்த படம் வந்து அது பொருந்துது.
ஓகே.
அது அலையலையாய் வந்த துன்பத்திலும் அமைதியானவரை, அகிம்சை நெறியில் வாழ்ந்து உலகோர் மனதில் நிறைந்தவரை. இப்படி அந்த ஆ எழுத்து அப்படின்னு உடனே நமக்கு இந்த மாதிரியான அது எனக்கே ஒரு ஒரு மன நிறைவை தந்தது ஃபாதர், இந்த மாதிரி எழுதணும்னு பொழுது.
பக்கம் 4, அது ஒரு அந்த புகைப்படம் மற்ற அந்த கவிதையை நேயர்களுக்கு வாசிங்களே.
இகழ்ச்சிக்கு உள்ளாக்காது அன்னையை ஏற்றவரே, இருப்பிடம் காணாத நிலையிலும் தவிப்பின்றி காணப்பட்டவரே.
ம்
இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருப்பிடம் காணாத நிலை, அது விவிலியத்தில் நம்ம சூசையப்பரை பற்றி நிறைய விஷயங்கள் இல்லைன்னா கூட அதை அவரோட நான் ஏதோ பயணம் பண்ண மாதிரியே எனக்கு ஒரு தோணுச்சு. அந்த இருப்பிடம் காணாத நிலையில் கூட ஐயோ எனக்கு நான் எங்கே என் மனைவி இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு அவர் பதட்டப்பட்ட மாதிரியே தெரியல.
ம்
ஏன்னா ஒரே ஒரு இது ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கையோடு இருந்தார். அந்த ஒரு விஷயத்தை தான் நான் இதை எடுத்துக்கிறேன்.
ம்
ரட்சிப்பின் தேவனை இரு கைகளில் ஏந்தியவரே, இடையர் தம் ஆனந்தம் கண்டு இதயத்தில் ஜெபித்தவரே, இறையன்பராக இல்லங்களில் வீற்றிருப்பவரே, இரக்கமிகு பரிந்துரையால் என்றும் வணக்கத்துக்குரியவரே, இமயம் போல் நெஞ்சுரம் கொண்ட எளிமையானவரே, இம்மை வாழ்வில் ஒளி வீசி அருட்கடலே, இல்லறம் தனிலே நல்லறம் கொண்டு வாழ்ந்த புண்ணியரே, இறப்பின் இறுதி நிலையில் இறைமடியில் தலை சாய்த்தவரே.
ம்
இப்போ இந்த இடத்துல இந்த படம் வந்து அந்த இறப்பின் இறுதி நிலையில் இறைமடியில் தலை சாய்த்தவரே அப்படின்னு.
ம்
அப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாதர், மாதா இந்த பக்கம் இருக்காங்க, ஆண்டவர் இயேசுநாதர் இந்த பக்கம் இருக்காங்க, சூசையப்பர் அவர் மேலே அப்படியே தலை சாய்க்கிற மாதிரி இருக்கும்.
இந்த இறக்கும் தருவாயில் அவர்.
ஆமாம், இறக்கும் தருவாயில் இறப்பின் இறுதி நிலையில் இறைமடியில் தலை சாய்த்தவரே.
அடுத்த படமும் கூட ஒரு அரிதான ஒரு புகைப்படமாக இருக்கிறது. சூசையப்பருடைய மடியில் குழந்தை இயேசு இருக்கிறாரு. ஒரு குழந்தை இயேசுடைய காலை ஒருவர் முத்தம் கொடுக்கிறார்.
ஆமாம்
பக்கத்தில் ஆட்டுக்குட்டி இருக்குது.
ஆமாம், ஆமாம் ஃபாதர்.
அந்த படத்தை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம், ஈசனின் மலரடியை தோளில் ஏந்தியவர், ஈர்க்கும் அன்பு காந்தத்தை ஈர்த்தவரே, ஈரடி நடைபயின்ற மகவை ரசித்தவர்.
ம்
இப்போ இந்த இடத்துல அந்த இடத்துல அந்த குழந்தை இயேசுவை பார்த்தீங்கன்னா அவர் அப்போ தான் நடை பயின்றுட்டு இருக்கிறவராக இருக்கலாம்.
எஸ். ம் ம்
அதான் ஈரடி நடை பயின்ற மகவை ரசித்தவரே, ஈர்ப்புள்ள நல்ல குணங்களை நழுவிடாது காத்தவரே, ஈடில்லா தேவ கிருபையை உணர்ந்தவரே, ஈடேற்றம் தந்தோனை மார்பில் தாங்கியவரே, ஈயா மனதோரிடமும் கடிந்து கொள்ளாதவரே, ஈகையுடன் பேரின்ப வாகை சூடியவரே, ஈட்டியால் வந்த பேரழுகையை அறிந்து வருந்தியவரே, ஈட்டிய வருமானத்தில் நிறைவு கண்டவரே.
ம் ம்
அதில் இந்த கீழே இருக்கிற வார்த்தை வந்து அந்த ஈட்டிய வருமானத்தில் நிறைவு கண்டவரே அப்படிங்கிறது இன்னும் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும் அப்படின்னு இன்றைய எல்லாருக்குமே உள்ள ஒரு ஆசை தான்.
ம்
ஆனால் இதில் சூசையப்பர்கிட்ட நான் பார்த்தது வந்து அந்த வருமானம் போதுமானது, கடவுள் என்ன காப்பாற்றுவார் அப்படின்ற அந்த எண்ணம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபாதர்.
ம். அடுத்த இரண்டு எழுத்துக்கள் உ மற்றும் ஊ, இந்த இரண்டிலுமே உழைக்கக்கூடிய சூசையப்பரை போல படம் இருக்கிறது.
ஆமாம் ஃபாதர். இதில் வந்து அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஊட்டமான உணவளித்து உன்னதரை போஷித்தவரே அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைக்காக தான் அந்த சூசையப்பர் கையில் பாருங்கள், இந்த இடது கையில் அந்த தச்சருடைய கருவிகள் இருந்தாலும் வலது கையில் அந்த ஊட்டமான உணவு அளிக்கிறதுக்கு அந்த வேலை முடித்து அந்த ஊட்டமான உணவு பழங்கள் கனிகளை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு படம் ஃபாதர்.
ஓகே.
அதில் வந்து உயிருக்கு உயிரான தொழிலின் சிறப்பை அறிந்தவரே, உடைமைகளால் அல்ல உழைப்பினால் வெற்றி உண்டு என்று அறிந்தவரே, உழைக்கும் தாயின் மன உறுதியால் மகிழ்வடைந்தவரே. ஏன்னா அவர் மட்டும் உழைக்கல, தாயும் உழைச்சாங்க, அம்மாவும் உழைச்சாங்க. ஸோ அந்த உழைக்கும் தாயின் மன உறுதியால் மகிழ்வடைந்தவரே, அதை பார்த்து பார்த்து அவரும் மகிழ்வடைந்தவரே.
ஏற்றுக்கொண்ட திருப்பணியில் சளைக்காதவரே, ஏளனப்படாது மனையாளின் கௌரவம் காத்தவரே, ஏச்சும் பேச்சும் நேராது காத்த பெருந்தகையே, ஏவையின் மக்களை காத்த புதிய ஏவாளுடன் வாழ்ந்தவரே, ஏகமைந்தனின் அழுகுரலுக்கு சமாதானமாய் தாலாட்டியவரே, ஏழ்மை கோல குடிலில் விண்வேந்தனை வாழ்த்தியவரே, ஏரோது அரசனின் சூழ்ச்சியை மதியால் வென்றவரே, ஏற்றதொரு காணிக்கையுடனே ஆலயம் சென்றவரே. ஆலயத்தில் இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறது.
காணிக்கை கொடுக்குறது ஃபாதர். இப்போ இந்த படங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது மோராலஸ் வந்து நம்ம எப்போவுமே பார்க்கக்கூடிய படங்கள் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான படங்களை எடுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இது ஒரு குடும்ப தயாரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, இது என்னுடைய மக தான் இந்த படங்களெல்லாம் செலக்ட் பண்ணது ஃபாதர்.
ஏற்றிடும்
உட்காந்து அவளையும் நான் ரொம்ப சோதிச்சேன்றதுக்கு இல்லை, அவளை நான் நிறைய அவளுக்கும் இந்த மாதிரி படங்களை எடுக்கணும், இந்த மாதிரி படங்களை எடுக்கணும்.
அடுத்த படமும் கூட ரொம்ப அருமையாக இருக்கிறது. குழந்தை இயேசுவை மகிழ்ச்சியோடு சூசையப்பர் கொஞ்சுவது போல.
ஆமாம் ஆமாம். ஐயமில்லாது வாழ்ந்த எம் வழிகாட்டியே, ஐயம் தீர்க்கும் நல்ல அறிஞரே, ஐயன் இயேசுவின் நெஞ்சுக்கு நெருக்கமானவரே, ஐயங்களை இறைவனிடம் தந்துவிட்டு ஐயமின்றி உறங்குபவரே, ஐவிரல்களும் பலன் தரும் உழைப்பை உணர்த்தியவரே, ஐக்கியமாகிட வாய்மையே மூலதனம் என வாழ்ந்தவரே, ஐயப்பாடுகளை ஒரே கனவு மொழியால் களைந்தவரே, ஐயமின்றி வாழ்ந்த எங்கள் முன்மாதிரியே, ஐம்பொறிகளையும் இறைவனுக்காய் அர்ப்பணித்தவரே, 5 வயது மகனோடு குழந்தையாகி விளையாடியவரே. ஸோ அதில் தான் அந்த
விளையாடக்கூடியது ரொம்ப அருமையாக சூசையப்பர் குழந்தை இயேசு விளையாடுவது போல. ஆ ஆ இ ஈ என்கிற அந்த வரிசையில் அகர வரிசையில் படைச்சிருக்கேன்.
கொண்டு போயிட்டுருக்கேன் ஃபாதர்.
இதில் கடைசி அந்த ஔ இதை வந்து எப்படி நீங்கள் படைத்திருக்கிறீங்க? ஏன்னா அது ஒரு அரிதான ஒரு எழுத்து.
ஆமாம்,
பக்கம் 12 வந்து.
இது ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் ஃபாதர். அந்த ஆ முதல் ஓ வரைக்கும் எழுதிட்டு அடுத்தது கா வரிசையில் எழுத தொடங்கிட்டு போனேன். அப்போ இதில் வாழ்த்துறை கொடுத்துருக்காங்க சிஸ்டர் ரான்சம்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க படிச்சுட்டு வரும்பொழுது, நீ எந்த ஒரு நோக்கத்தை அதில் வைத்திருக்கிறாயோ அதை வந்து நம்ம கடைசி வரையும் கொண்டு போகணும். அவ் வரிசையில் இல்லாமல் இருக்குது. அப்போ அவ் வரிசை, நான் பெரிய ஒரு தமிழ் பண்டிட்டோ தமிழ் புலமை உள்ளவனோ இல்லை ஃபாதர், ரொம்ப சாதாரண ஒரு படிப்பு படித்தவன் தான்.
இல்லை.
அப்போ இந்த அவ் வரிசையில் எனக்கு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் அது அவ் வரையிலே நம்ம படிக்கணும், எழுதணும், ஏதாவது, ஏன்னா இது ஒரு குறையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் என்னுடைய சம்மந்தி இந்த வார்த்தைகளை மட்டும் எனக்கு சொன்னாங்க.
ம்
அந்த ஔடத, ஔவியம், ஔதசியம், ஔடும்பர, ஔசீர், அதுக்குள்ள விளக்கங்களை சொன்னது ரொம்பவுக்கும். இப்போ அந்த பார்த்தீங்கன்னா ஔடும்பர மன உறுதி கொண்டே வென்றவரே அப்படின்னா, அந்த ஔடும்பர அப்படின்றது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு உலோகம்.
ம்
அப்போ வந்து அந்த ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு உலோக அளவுக்கு ஒரு மன உறுதி கொண்டவரே அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வந்தேன். ஔசீர் கலைப்பொருட்களை நேசித்து உருவாக்கியவரே. ஔசீர் அப்படிங்கிறது ஒரு ஃபர்னிச்சரை பொருத்தி குறிக்கிறது.
ம்
அதில் ரொம்ப இயல்பாக பொருந்தியது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சூசையப்பர் வந்து இந்த மாதிரி மரச்சாமான்கள் செய்யக்கூடிய தச்சரானதுனால அது ஔசீர் கலைப்பொருட்களை நேசித்து உருவாக்கியவரே அப்படின்ட்டு.
ஔவியம் பேசாத தெய்வ பிறவியன்னா?
ஔவியம்னா வந்து ரொம்ப பொய் பேசாது.
ஓகே.
அவ்வியம்ன்றது பொய் பேசாது. அவ்வியம் பேசல் அப்படின்னு நம்ம ஔவையார் பேசுனது இருக்கு ஆத்திச்சூடியில்.
ம் ம்
அப்போ அந்த அவ்வியம் பேசாத தெய்வ பிறவியே, ஒரு நீதிமான் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் நமக்கு இருக்குது.
ம்
அப்போ நீதிமான்றதுலேயே வந்து அவர் எவ்வளோ உண்மைக்காக நின்னவர்ன்றது தானே ஃபாதர்.
வாழ்த்துக்கள் சார். ரொம்ப அருமையாக அதை அந்த அகர வரிசையில் படைத்திருக்கிறீங்க.
ஆமாம்
தொடர்ந்து பக்கம் 18 அந்த ஒரு புகைப்படம் ஒரு அரிதான ஒரு புகைப்படமாக இருக்கிறது. இயேசு, அன்னை மரியாள், சூசையப்பர் மூவரும் உங்களை சூசையப்பர் இருவரையும் கட்டி அணைத்திருப்பது போல ஒரு அருமையான ஒரு படம் இருக்கிறது.
ஆமாம் ஃபாதர்.
அந்த படத்திற்கான விளக்கத்தை சொல்லுங்களேன்.
அதை வந்து சபையோரின் வினாக்களுக்கு பதிலளித்த மகவை மெச்சியவரே, அதையும் எடுத்துக்கிறலாம்.
ம்
சஞ்சல நேரங்களில் மாதாவின் முடிவுக்கும் இணக்கமாக இருந்தவரே. இப்போ வந்து 12 வயதில் காணாமல் போன மகனை பார்த்த உடனே நம்ம அந்த பைபிளில் நம்ம பார்த்தோம்னா மாதா பேசுகிறதும் ஆண்டவர் அதுக்கு பதில் சொல்கிறதும் அதுதான் இருக்க தவிர, அப்போ அந்த நேரத்தில் சூசையப்பர் அங்கே இருந்திருப்பாங்க இல்லையா? கண்டிப்பாக அவர் தொலைவில் இருந்துட்டு இந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் அவர் தேடிட்டு வரும்போது மாதாவுக்கு ஒரு படபடப்பு இருந்தாலும் தொடக்கம் முதல் அவர் நம்ம சூசையப்பர் பார்க்குறது வந்து இந்த கடவுள் மேலே ஒரு அசாத்தியமான ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நிதானமான போக்கு.
ம் நம்பிக்கை, நிதானமான ஒரு ம் ம்
அப்புறம் இதுக்கு நீங்கள் பின்னால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவர் பாட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தது தான் நிறைய இருக்குது ஃபாதர். அவர் உறங்கும்போது காட்சி கொடுக்கறது, உறங்கும்போது அவருக்கு கனவுல வர்றது, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் அவர் எல்லாத்தையும் எப்படி தூங்கியிருப்பார் அப்படின்னா அதுக்கு ஒரு மறைவுரையில் கேட்டேன்.
ம்
தன்னுடைய கவலைகள், தன்னுடைய பிரச்சனைகள், தன்னுடைய ஏக்கங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் பாதத்தில் விட்டுட்டு அதை போட்டுக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டு இல்லை, அவர் பாட்டு நிம்மதியாக இந்த நேரம் எனக்கு தூங்க வேண்டிய நேரம் அது தூங்கிட்டார், நிம்மதியாக தூங்கினார் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அது எனக்கு ரொம்ப அது இந்த மறைவுரையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபாதர்.
ஓகே.
நம்ம படுக்க போகும்போது தேவையில்லாத சிந்தனைகள், மனக்கவலைகளோடு போட்டு மனத்தை உழச்சிட்டு இருக்கிறத விட நிம்மதியாக தூங்கணும், ஆண்டவர் பார்த்துக்குவார் அப்படின்ற நம்பிக்கை.
ம் 23ஆம் பக்கத்தில் கூட சூசையப்பர் வேலை செய்வது போலவும், குழந்தை இயேசு ஒரு கீழே அவரும் ஒரு வேலை செய்வது போலவும் ஒரு அருமையான ஒரு அரிதான புகைப்படம்.
ஆமாம், இது வந்து இந்த வயதில் யாருமே ஒரு டூல் வந்து ஒரு ஒரு கருவியை வந்து குழந்தைகள்கிட்ட கொடுத்து விளையாட கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்துட்டா நம்ம அப்புறப்படுத்த தான் பார்ப்போம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தன்னால் எந்த ஒரு வேலையை செய்யணும்னு கூட அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆணியை வச்சு எதையோ ஒரு குத்துறதுக்கு ஒரு ட்ரை பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு காட்சி இருக்குது ஃபாதர்.
கரெக்டு கரெக்டு.
அப்போ அவர் அந்த வயசில் கூட அவர் அதை தயார்படுத்திட்டாரோ, இல்லாட்டி தந்தைக்கு அந்த வயசில் கூட உதவணும்னு நினச்சாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு
இது மாதிரி படங்கள்லாம் எங்கே சார் கண்டுபிடிச்சிங்க? நெட்டில் தானா இல்லை வேறு எங்கே?
நெட்டில் தான் எடுத்தேன் ஃபாதர். ஆனால் இது எனக்கு எழுதுனதை விட இந்த படங்கள் எடுக்கிறது தான்.
ஓகே.
ஸோ அதில் வந்து தனையனையும் தச்சராக்கி ஒத்தாசை தரும் திருமகனாக்கியவர்.
ம்
அப்போ அந்த தனையனை நம்ம இந்த வயசில் தான் தச்சராக்கியிருப்பாருன்னு சொல்ல முடியாது. தனையன் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே தச்சர் அப்பாவுக்கு உதவி செய்ய வந்துட்டார் அதில் இருக்க.
ம். அடுத்த படமும் கூட அந்த சூசையப்பரும் அன்னை மரியாவுக்கு நடந்த அந்த நிச்சயதார்த்தம், அந்த என்கேஜ்மெண்ட்டு, அந்த படம் இங்கே இருக்கிறது.
ஆமாம் ஃபாதர், ஆமாம். தாவீதின் மங்கா குலவிளக்கே, தாயாய் மாறி தனையனை கண்ணயர வைத்தவரே, தாய்க்கும் மகனுக்கும் தஞ்சம் அளித்த சரணாலயமே, தாக்கப்படுவோம் என்ற சூழலிலும் தைரியம் இழக்காதவரே, தானை தலைவன் இயேசுவின் இளமைக்கால ஆசானே, தாழ்ந்து போவதால் மாண்பு உண்டு என்பதை மெய்ப்பித்தவரே, தாழாத துயரம் தூரமாகிட மாலா ஜபத்தில் உரமானவரே, தானே மலர்ந்த லீலி மலர் கைத்தடி கொண்டவரே. இப்போ இந்த இடத்துல அந்த படத்துக்கு ஒன்று ஒரு விளக்கம்னா, தானே மலர்ந்த லீலி மலர் கைத்தடி கொண்டவரே.
ம்
அப்போ தானே மலர்ந்த லீலி மலர் எப்போ மலர்ந்துச்சுன்னா மாதா சூசையப்பருடைய நிச்சயதார்த்தத்தில் தான், மன ஒப்பந்த நேரத்தில் தான் அந்த அது நம்ம பாரம்பரியமான கதைகளை நம்ம கேட்டிருக்கோம், அந்த கைத்தடி மலர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம். கரெக்ட்.
ஸோ
27வது பக்கத்தில் கூட மிக அருமையான ஒரு புகைப்படம் இருக்கிறது. சூசையப்பர் இயேசுவை மடியில் வைத்து
வைத்து
இந்த உணவு ஊட்டுவது போல ஒரு புகைப்படம்.
ஆமாம் ஃபாதர், ஆமாம். அது வந்து துவக்கமும் முடிவும் இல்லாதவனின் நம்பிக்கையாளரே, துவண்டிடும் சமயங்களில் நம்பிக்கை தளராதவரே, துரிதமாக செயல்பட தூய ஆவி துணை நாடியவரே, துன்மார்க்க பகைவனின் கையில் அகப்படா மதி நுட்பாளரே, துன்புற்று மரித்த பச்சிளம் குழந்தைகளுக்காக துயரப்பட்டவரே, துணைவியின் இறை நம்பிக்கையில் பங்கேற்பாளரே, துர்மரணம் நேரிடாது காப்பவரே, துயிலும் முன் ஜெபிப்பதால் நற்கனவுகள் கண்டவரே.
ம் ம்
இப்போ இந்த இடத்துல வந்து சின்ன குழந்தை இயேசு வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அது அந்த படம் எனக்கு ரொம்ப அதுக்கும் ரொம்ப ஒரு பிடித்தமாக இருந்ததுனால அந்த இடத்துல நான் போட்டிருக்கேன் ஃபாதர்.
ம் ம். வாழ்த்துக்கள் சார். மிக அருமையாக அரிய புகைப்படங்களோடு சூசையப்பருக்கு புகழ், வளனாருக்கு வாழ்த்து 500 என்ற தலைப்பில் இந்த நூலை படைச்சிருக்கிறீங்க.
வாழ்த்து 500.
இந்த சூசையப்பர் நம்முடைய அனைத்து கத்தோலிக்க குடும்பங்களின் பாதுகாவலர் என்று சொல்கிறோம். நீங்களும் ஒரு பொதுநிலையினர், 3 குழந்தையுடைய தந்தையார். இந்த ஒரு சமயத்தில் சூசையப்பர் எப்படி உங்களுடைய அந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு பக்கபலமாக இருக்கிறார், மாதிரியாக இருக்கிறார்?
இப்போ வந்து சூசையப்பர் அப்படின்னு சொன்னால் நம்ம விவிலியத்தில் சொல்கிற ஒரே வார்த்தை நீதிமான்.
ம்ஹும்.
அந்த ஒரு வார்த்தை தான் மட்டும் ஃபாதர். அந்த நீதிமானை வந்து பலவிதமான பரிமாணங்களில் நான் எடுத்துக்கிறேன் ஃபாதர். அவருடைய நேர்மை முதல்ல நேர்மை. எந்த ஒரு குடும்பத் தலைவரும் நேர்மையோடு வாழ்ந்தாங்கன்னா
ம்ஹும்.
நோயை குறைச்சிக்கிறலாம், மாத்திரை மருந்தோடு வாழ்கிறத குறைச்சிக்கிறலாம்.
ம். ம்ஹும்.
நேர்மை முதல்ல. அதனால் ஒவ்வொரு நாளுமே என்னுடைய காலை முதல் மாலை வரை, என்னுடையதுன்னு இல்லை, நம்ம ஒரு குடும்பத் தலைவர்களுக்கு சொல்கிறது, காலை முதல் மாலை வரை என்னுடைய வாழ்க்கை வந்து நேர்மையாக இருக்குதா, அதற்காக உழைக்கணும் ஃபாதர்.
ம்.
நேர்மையாக இருப்பது முக்கியமானது. ரெண்டாவது கடவுள் நம்பிக்கை ஒன்று. எது நடந்தாலும் கடவுள் பார்த்துக்குருவார்.
ம். ம்.
கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அந்த ஜெபம்.
ம். ம்.
அந்த சூசையப்பருடைய வாழ்க்கையில் வந்து எத்தனை பிரச்சனைகளிலையும் வந்து கடவுளை முன்னிறுத்தி அவர் வாழ்ந்ததுனால பல விஷயங்களை பின்னால் இருந்தால் கூட, பல விஷயங்களை அவரை பற்றி நமக்கு தெரியலைன்னா கூட, அந்த ஜெபத்தோடையும் கடவுள் நம்பிக்கை, அபாரமான கடவுள் நம்பிக்கை முக்கியமானது.
ம்.
ஒவ்வொரு ஒரு ஒரு குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்தாலுமே வந்து கடவுள் என் குடும்பத்தை காப்பாற்றுவார், என்னோட இருக்கிறார் அப்படின்ற அந்த நம்பிக்கையை வச்சிட்டோம்னா அது
அந்த இரவில் வந்து உன்னுடைய மனைவி மரியாவையும் குழந்தை தூக்கிட்டு எகிப்துக்கு போ என்று இரவில் வானதூதர் சொன்னார்.
அப்படின்னு.
உடனே இவர் கிளம்பினார். அந்த ஆழமான நம்பிக்கை.
ஆமாம், இப்போ அவருடைய பல தொழில் வச்சுருப்பார், பல விஷயங்கள் அவர் வாழ்ந்த இடத்துல இருந்தால் கூட அந்த இம்மிடியட்டாக உடனடியாக கடவுள்கிட்ட சொல்ல கனவுல கேட்டு போகிறது.
ம்.
அதே நிறைய நேரம் அந்த அவர் உறங்கி அதை அந்த உறங்கும் நிலை சூசையப்பருக்கு ஒரு தனிப்பட்ட நம்ம திருத்தந்தை ஒரு வணக்கத்தை சொல்லியிருக்கிறது. அந்த பிரச்சனைகளை வந்து ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டுட்டு தூங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அவர் நடைமுறைப்படுத்தினார்.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடித்தமானது.
இந்த உறங்கு நிலை சூசையப்பருங்கிற அந்த டிவோஷன் உருவான நிகழ்வை சொல்லான்னு பார்க்குறேன்.
சொல்லுங்க ஃபாதர்.
நான் பிலிப்பைன்ஸில் படிச்சிருந்த பொழுது திருத்தந்தை அவர்கள் அங்கே வந்தார்கள். அப்பொழுது அங்கிருந்த இளைஞர்களை அவர் சந்திக்கிறார். நான் படித்த அந்த பல்கலைக்கழகத்தில் தான் அவர் சந்திக்கிறார். அப்பொழுது ஒரு இளைஞர் எந்திரிச்சு கேட்கிறார், கொஞ்சம் குறுகிய காலத்திலேயே நீங்கள் இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டீங்களே, இன்றைக்கு அகில உலகமெல்லாம் உங்களை பேசுதே, what is the secret அப்படின்னு அவர் கேட்குற பொழுது தான் அவர் சொன்னார், என்னுடைய அந்த வெற்றியினுடைய ரகசியம் இதுதான்.
ஆ
ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்னால் என்னுடைய அந்த விண்ணப்பங்களை எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி என்னுடைய அறையில் இருக்கிற அந்த உறங்குகின்ற சூசையப்பருடைய சிறுவத்துக்கு அடியில் நான் வைத்து விட்டு தூங்குவேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஒரு சென்டென்ஸ் அதுக்கு பின்னாடி தான் இந்த சிறுவமே வெளியில் வந்தது.
வந்தது. ஆமாம் ஃபாதர்.
எனவே இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அதாவது நம்முடைய பாரங்களெல்லாம் நாம் சுமக்காமல் நம்மை சுமப்பதற்கு ஒருத்தர் இருக்கிறார், அவரை நம்ம ஆழமாக நம்பணும், அவருடைய கரங்கள் கொடுத்து நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து அது ஆழமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இருக்கிறார்.
ஒரு அருமையான கருத்து உங்களுடைய முன்னாள் பங்கு தந்தை அருள் தந்தை அருள்ராஜ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அவரின் தந்தை மறைந்த திரு ஜோசப் ரோச் பெர்னாண்டோ அவரிடம் இவர் கொண்டிருந்த பாசத்தை நம்பிக்கை அடிப்படையாக கொண்டே தந்தையாம் வளனாருக்கு வாழ்த்து 500 என்ற புத்தகத்தை எழுதி சிறப்பு சேர்த்திருக்கிறார். உங்களுடைய தந்தை மீது நீங்கள் கொண்டிருந்த அன்பு மரியாதை, அதே நம்பிக்கை வளனார் மீது நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள். இன்னுமாக அவர் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய அந்த குடும்ப வாழ்க்கை, நீங்கள் ஒரு கூட்டு குடும்பமாக இந்த நவீன காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், இது ஒரு மற்ற குடும்பங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாம், கண்டிப்பாக.
தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய இந்த கத்தோலிக்க நம்பிக்கையை இன்னும் பல்வேறு செயல்பாடுகளை நீங்கள் காட்ட மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது. தொடர்ந்து நீங்கள் இந்த எழுத்து பணியை நீங்கள் தொடருங்கள். இந்த வளனாருக்கு வாழ்த்து 500 என்கிற இந்த நூல் தேவைப்படுவோர் எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாக பெற்றுக்கொள்ளலாம். என்ன நேயர்களே, நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சி கலந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.